Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி கொங்கு நாட்டு Spl அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய மெத்தடில் நான் செஞ்சு காட்டுறேன். இது சூப்பராகவே இருக்கும். வாங்க இப்போ செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வாங்க நம்ம கொங்கு நாட்டு Spl அரிசி பருப்பு சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல வந்து நான் இந்த மாதிரி ஒரு குக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து நான் இங்கே எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன்னா கொஞ்சமாக வந்து ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, ஒரு 4 ஒரு 5 மிளகு இருந்தால் போதும். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுந்து. இப்போ நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துடலாம். பூண்டையும் சேர்த்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம கொங்கு நாட்டு ஸ்பெஷலே வந்து சின்ன வெங்காயத்தில் தான் எல்லா ரெசிபியுமே செய்வாங்க. நல்லது உடம்புக்கு. நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது இது சூப்பராக வந்து குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம கொங்கு நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சைட்லாம் வந்து பிரியாணிக்கு ஈடாக வந்து இந்த அரிசி பருப்பு சாதம் தான் வந்து அங்கே முக்கியத்துவமாக வந்து வாரத்தில் ஒரு 3-4 நாள் வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த அரிசி பருப்பு சாதம் தான் வந்து ரெடி பண்ணுவாங்க குயிக்காக வந்து. இது வந்து டிஃபன் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி நைட்டில் சாப்பாடாக வந்து நான் அவங்க வந்து குயிக்காக இது மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா எனக்கும் வந்து கோயம்புத்தூரில் ரிலேட்டிவ்லாம் இருக்காங்க, நான் அவங்க வீட்டில் பார்த்ததுனால சொல்கிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த சைடு வந்து அதிகமாக செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 10 வருஷமாக இந்த ரெசிபி தெரியும். நான் எங்கள் வீட்லேயும் வெஜிடபிள்ஸ்லாம் ஏதாவது இல்லாத டைமில் குயிக்காக வந்து இதை தான் நான் வந்து செஞ்சுருவேன். இப்போ இது நல்லா வதங்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த சீரகமும் மிளகு பூண்டு வந்து இப்போ சேர்த்துருக்கோம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணி குக்கரை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா வந்து இடித்து சேர்ப்பாங்க. இந்த மிளகு ஜீரகம் பூண்டுலாம் லாஸ்ட்டில் இடித்து சேர்த்துட்டு அதை கிளறி விடுவாங்க. அது தேவைப்பட்டால் தேங்காய் பூலாம் வந்து மேலே தூவி விடுவாங்க. நம்ம இன்றைக்கி வந்து தேங்காய் பூலாம் வந்து யூஸ் பண்ணலை. ஒருத்தர் ஒருத்தங்க ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க. ஆனால் எல்லாமே காமனாக செய்யக்கூடிய மெத்தட் இதுதான். இப்போ நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம போட்ட தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவுமே இதுக்கு தேவை கிடையாது. நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்பு மசாலா மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான் இதுக்கு மசாலா. நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னாக்கா வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கணும். இதில் வந்து இந்த அரிசி பருப்பு சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இது நல்லா நம்ம போட்ட பொருள் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் அளக்கக்கூடிய ஆலாக்கில் வந்து 2 டம்ளர் அரிசியும் 3/4 டம்ளர் பருப்பும் ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய பருப்பு போட்டு தட்டைப்பயிரெல்லாம் போட்டுலாம் செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி துவரம் பருப்பு தான் வந்து போட்டு செய்கிறேன் நான். இப்போ அதை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நான் கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். நான். நீங்களும் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 2 டம்ளர் அரிசி 3/4 டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு 6 டம்ளர் தண்ணியும் ஊற்றி சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் 6லேருந்து 7 டம்ளர் வரையும் தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இந்த சாப்பாடு வந்து நல்லா தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 6 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உதிரி உதிரியாக வேணும்னாக்கா எப்படின்னா நம்ம எப்போவுமே வந்து சாதத்துக்கு 1 to 2 எடுப்போம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி எடுப்போம் இல்லைங்களா? அதோட ஒரு 1/2 டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க இந்த சாதம் பண்ணும்போது. ஏன்னா நம்ம வந்து துவரம் பருப்புக்கும் கொஞ்சம் தண்ணி வச்சோம்னா தான் அடி பிடிக்காமல் வரும். இன்றைக்கி நான் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது அப்படியே வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி பருப்பும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த அரிசியை வந்து இப்போ சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக சாப்பாடு செய்யக்கூடிய அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை அரிசிலையும் செய்யலாம், புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம். இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து ஒரு 3 டைம் நல்லா கழுவி அதுக்கப்புறமா தான் நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்களும் நல்லா கழுவிடுங்க. ஏன்னா நம்ம பருப்பு வந்து இதில் போட்டு சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிடணும். இல்லைன்னா ஒரு அந்த பருப்பு ஸ்மெல்லு மாதிரி வரும். அதனால் நம்ம வச்சுருந்த எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம். நல்லா நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் விசில் போட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுக்க போகிறேன். இப்போ 3 விசில் வந்ததுக்கப்புறமா எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வாங்க நம்ம அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். ஆஹா, இதோட வாசனையே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து மேலே தூவிக்கலாம். இது நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் வந்து போட்டு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பொருள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து நெய் வந்து உருக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக விடும்போது அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தாளிப்புக்கு முதலே நீங்கள் அந்த மாதிரி நெய் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா அப்பயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா லாஸ்ட்டில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக நெய் விட்டுட்டேன். இப்போ நம்ம கிளறிடலாம். சூப்பராக இருக்குது. அந்த மிளகு சீரகத்தோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்குது. இவ்வளவு ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். arisiparuppusatham கொங்கு நாட்டு ஸ்பெஷல் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இதே போல் நீங்களும் வந்து செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.